இந்த ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசிக்கு என்ன ஒரு அட்ராக்ஷன் அப்படின்னு சொன்னால், இவங்க முகத்தை பார்த்தாலே எல்லாரும் வந்து பணத்தை கொட்டுவாங்க, கடன் கொடுப்பாங்க. உங்களுடைய ரிஷப ராசிக்கு ஆறாம் வீட்டு அதிபதி ருண ரோக சத்ருஸ்தானாதிபதி யாருன்னு பார்த்தா, அடைக்கணும்னு என்ன இருந்தாலும் பணம் வரும்போது அவங்களுக்கு மனசு வராது. ஸோ இதுக்கெல்லாம் வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடன் அடைப்பீங்க. கடன் அடைக்கிறது மட்டும் இல்லாமல் மேலும் மேலும் கடன் வாங்குவதை தடுப்பதற்கும் இந்த பரிகாரம் ஒரு பிரத்யக்ஷ உபாயமாக இருக்கும். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இந்த வாரம் இந்த மாதம் என்ன பார்க்க போகிறோம், இந்த எபிசோடில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இல்லாத கடனா? ஏன்னா ரிஷபராசிக்கு கடந்த 2-3 வருஷம் ஏகப்பட்ட கடன் ஆயிருக்கு. சில பேர்லாம் கோடிக்கணக்கில் கடன் பட்டிருக்கிறவங்களாம் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு தீர்வு சொல்லணும்ல. அந்த கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்னு ராவணனை பற்றி பாடுவார் கம்பநாட்டாழ்வார். ஆனால் இங்கே நம்ம வந்து டெய்லி அப்படி தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஏன்னா டெய்லி கடன் பட்டுன்னு இருக்கோமே, அந்த கடனை அடைக்க முடியாமல் வழி தெரியாமல் மேலும் மேலும் கடன், இந்த கடனிடம் என்னும் சுழலில் மாட்டின்னு இருக்கோம். ஸோ இந்த சுழல்லேருந்து வெளியில் வரத்துக்கு ஏதாவது வழி இருக்கா சார்னு நம்ம ஜோதிடர் டீம் கேட்டாங்க. ஏதாவது வழி சொல்லுங்களேன் சார் அப்படின்ட்டு. அவங்களுக்கு மட்டும் இல்லாமல் எல்லா ராசிக்கும் சொல்லணும்ல, அதில் ரிஷப ராசிக்கு இப்போ நம்ம சொல்ல போகிறோம். இந்த ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசிக்கு என்ன ஒரு அட்ராக்ஷன் அப்படின்னு சொன்னால், இவங்க முகத்தை பார்த்தாலே எல்லாரும் வந்து பணத்தை கொட்டுவாங்க, கடன் கொடுப்பாங்க, எப்படியாவது பணம் வந்துடும். என்ன ஒரே ஒரு விஷயம்னா, இவங்ககிட்டேருந்து கடன் வாங்குறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். ஸோ அதனால் என்ன பண்ணலாம், கடனை அடைக்கிறதுக்கும் வழி பார்க்கணும், பணம் வரத்துக்கும் ஜாஸ்தி வரத்துக்கும் வழி பார்க்கணும், மேலும் கடன் வாங்காமல் இருக்கிறதுக்கும் வழி பார்க்கணும். இதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க அப்படின்னாங்க நம்ம Jothidar Yugam டீம். அவங்களுக்கு சொல்லக்கூடிய வழியில் நம்ம இப்போ சொல்ல போகிறோம். உங்களுடைய ரிஷப ராசிக்கு ஆறாம் வீட்டு அதிபதி ருண ரோக சத்ருஸ்தானாதிபதி யாருன்னு பார்த்தேன்னா, ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம். துலாம் தான் ஆறாம் வீட்டு ஆறாம் வீடு. ஆறாம் வீட்டு அதிபதி யாருன்னு கேட்டால் உங்கள் ராசிநாதனே சுக்கிரன் தான். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நினச்சிங்கன்னா கடன் அடைக்க முடியும். உங்கள் மனசை வைக்கணும், நம்ம கடன் அடைக்கணும் அப்படின்ட்டு. ஏன்னா உங்களை பொறுத்த நீங்கள் வந்து கிருஷ்ணருடைய கேரக்டர், எப்படிடா தப்பிக்கணும்னு தான் பார்ப்பீங்களே தவிர உங்களுக்கு கடன் அடைக்கணுங்கிற எண்ணம் இருக்காது. அப்படியே எண்ணம் இருந்தாலும் அதில் நிறைய பேர் இருக்காங்க கடன் அடைக்கணுன்ட்டு. ஆனால் அந்த அடைக்கணும்னு எண்ணம் இருந்தாலும் பணம் வரும்போது அவங்களுக்கு மனசு வராது. ஸோ இதுக்கெல்லாம் வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளான முதல்ல ஒரு பரிகாரத்தை சொல்கிறேன், அதுக்கப்புறமா எந்த கோயிலுக்கு போகணுங்கிறத சொல்கிறேன். ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னா, நல்ல வெள்ளை துணி, வெள்ளை கலரில் 1 மீட்டரில் துணி எடுத்துக்கோங்க.
வெள்ளை கலரில், அது காட்டன் துணியாக இருந்தாலும் சரி, பட்டு துணியாக இருந்தாலும் சரி, பட்டு துணியாக இருந்தால் இன்னும் விசேஷம். ஏன் பட்டு துணி அப்படின்னா, 6ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரன். அந்த ஆள் வந்து கொஞ்சம் எப்படி சிவன் வந்து அபிஷேக பிரியர், பெருமாள் வந்து அலங்கார பிரியர்னு சொல்லுவாங்களோ, சுக்கிரன் வந்து கொஞ்சம் அந்த படாடோபன் ட்ரெஸ்ஸில் வந்து நிறைய அழகுபடுத்திக்கணும்னு நினைக்கிற ஆள். எல்லாமே வெள்ளையாக இருக்கணும், நான் சுத்தமாக இருக்கணும், ஆனால் பட்டில் இருந்தால் நல்லா இருக்கணும். அப்படி தங்கம், அந்த மகாபாரதத்தில் வரக்கூடிய கேரக்டர்ஸ் எப்படி நகையெல்லாம் போட்டிருப்பாங்களோ அது மாதிரி நம்ம சுக்கிரன் வந்து கொஞ்சம் அலங்கார பிரியர். அவருக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அவருக்கு வெள்ளை கலரில் பட்டு துணி இருந்தாலும் சரி, காட்டன் துணி இருந்தாலும் சரி, 1 மீட்டரில் துணி எடுத்துட்டு அதில் ஒரு சில ஐட்டம் வைக்கணும், சில கணக்கில் வைக்கணும். ஃபஸ்ட்டு வைக்க வேண்டியது வெற்றிலை பாக்கு. வெற்றிலை பாக்குங்கிறது வந்து வெற்றிலை 6 வெற்றிலை வைக்க வேண்டும். நல்ல கருப்பு வெத்தலை, நல்ல காரசாரமாக இருக்கணும், அதை நீங்கள் சாப்பிடக்கூடாது. ஆனால் அந்த 6 வெத்தலை வைக்கணும். 6 கொட்டைப்பாக்கு, அதாவது அந்த காலத்தில் இருக்கக்கூடிய கொட்டைப்பாக்கு, 6 கொட்டைப்பாக்கு வைக்கணும். அதுக்கப்புறமா வந்து 3 விரலி மஞ்சள். இந்த விரலி மஞ்சள் கணக்கு வந்து 3 நம்பர் வைக்கணுங்கிறது வந்து 12 ராசிக்கு ஒரே கணக்கு தான். அதாவது 12 ராசிக்காரங்களும் 3 விரலி மஞ்சள் வச்சா போதும். அதே மாதிரி தான் நீங்களும் ரிஷபராசியும் வைக்கணும். ஆனால் இந்த வெத்தலை பாக்கு வைக்கிறது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கணக்கு இருக்குது. மேஷராசிக்கு ஒரு கணக்கு, ரிஷபராசிக்கு ஒரு கணக்கு, மீனராசிக்கு ஒரு கணக்குன்னு இருக்குது. ஸோ இந்த வெத்தலை பாக்கு வந்து 6 வெத்தலை 6 பாக்கு வைக்கணும், கொட்டை பாக்கு வைக்கணும், 3 விரலி மஞ்சள் வைக்கணும். 9 கணக்கு, 9 நம்பரில் ஏலக்காய், கிராம்பு மற்றும் 9 ரூபாய் நாணயங்கள். 9 ஏலக்காய், 9 கிராம்பு, 9 1 ரூபாய் நாணயங்களையும் அந்த துணியில் வச்சுட்டு, அந்த வெத்தலை பாக்கு மேலே வச்சுட்டு இதை நல்லா மூட்டை கட்டிடணும். அந்த துணியை வச்சே மூட்டையாட்டம் கட்டணும், நூல் வச்சு கட்டக்கூடாது. துணியை வச்சே மூட்டையாட்டம் கட்டிட்டு உங்கள் வீட்டு சுவாமி சந்நிதியில் வச்சுருங்க. உங்கள் வீட்டை சுவாமி சந்நிதியில் வச்சாலும் சரி, உங்கள் வீட்டு கேஷ் பாக்ஸில் வச்சாலும் சரி, அதை வச்சுட்டு ஆனால் என்ன பண்ணணும்னா 6 வெள்ளிக்கிழமைகள் ஒவ்வொரு வாரமும் 6 6 ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை 6 வெள்ளிக்கிழமையில் அந்த மூட்டைக்கு நீங்கள் வச்சிங்களே வெள்ளை மூட்டை, அந்த வெள்ளை மூட்டைக்கு வந்து நீங்கள் வந்து காத்தால 7:45லேருந்து 8:45க்குள்ளார அந்த வந்து வெள்ளிக்கிழமை காலையில் அந்த வெள்ளை மூட்டைக்கு சந்தனம் குங்குமம் இட்டு அதுக்கு வந்து தாமரைப்பூ, ஒரு தாமரைப்பூவை வாங்கி அந்த எதழ் இருக்குல்ல, எதழ் எதுவுமே பிரிக்காமல் பிக்காமல் அதை அப்படியே தாமரைப்பூ வைக்கணும். இல்லாட்டி ரோஜா பூவால் அபிஷேகம் பண்ணணும். ரோஜா பூ வந்து இதழ், ரோஜா இதழாக இருந்தாலும் சரி, ரோஜா பூவாக இருந்தாலும் சரி, இந்த இப்போ என்ன இந்த பெங்களூர் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த ரோஸ் இல்லை, நல்ல செகப்பாக இருக்கக்கூடிய ரோஜா பூ இதழ், ஊட்டி ரோஸ்னு சொல்லுவாங்க, அந்த ரோஜா பூவால் அதுக்கு அபிஷேகம் பண்ணணும். இதை நான் வந்து கேஷ் பாக்ஸில் வச்சா குப்பை சேருமே சார்னா அப்போ நீங்கள் வந்து சுவாமி சந்நிதியில் வச்சுக்கோங்க. இது மாதிரி 6 வெள்ளிக்கிழமை பண்ணணும். இந்த 6 வெள்ளிக்கிழமை பண்ணினதுக்கப்புறம் அந்த மூட்டையை உங்கள் கையில் எடுத்துக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் பண்ணினது உங்களுக்கு பணத்தை இழுக்கிறதுக்கு உண்டான வழிமுறை, அதாவது உங்களுக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வழிமுறை ஒன்று. அதை அந்த பணத்தை வச்சு கடன் அடைக்கிறதுக்கு ஒரு வழிமுறை, அதுக்கப்புறம் அந்த பணம் அப்படியே உங்ககிட்ட வருமானம் வந்துட்டே இருக்கணுங்கிறதுக்கு ஒரு வழிமுறை. இதை மூணையும் இப்போ நான் சொல்ல போகிறேன். ஒன்று வந்து நீங்கள் அந்த மூட்டையை வச்சு பூஜை பண்ணணும், உங்களுக்கு பணத்தை கொண்டு வரத்துக்கு. ரெண்டாவது என்ன பண்ணணும்னா கடன் அடைக்கிறதுக்கு, கடன் அடைக்கிறதுக்கும் சரி, கடன் வாங்காமல் இருக்கிறதுக்கும் சரி, இந்த மூட்டையை, இந்த வெள்ளை மூட்டை இருக்குல்ல, அதை கொண்டு போயிட்டு ஒன்றா திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி கோயிலில் அந்த அம்பாள் சன்னதியில் இருக்கக்கூடிய உண்டியல்லையோ, அல்லது திருமெய்ச்சூர்னு வந்து இங்கே வந்து தமிழ்நாட்டில் ஒரு இடம் இருக்குது, சவுத்து தமிழ்நாட்டில் திருமெய்ச்சூர்னு. அந்த இடத்துல வந்து திருமெய்ச்சூரில் என்ன ஸ்பெஷாலிட்டின்னா லலிதா சகஸ்ரநாமம் உருவான இடம். அங்கே வந்து அம்பாளுடைய அனுகிரகம் அப்படி பிரத்யட்சமாக கிடைக்கும். ஒன்றா திருவானைக்கோவில், திருவானைக்காவ கோயில்னு சொல்லுவாங்க திருச்சிக்கு பக்கத்தில், இல்லாட்டி திருமெய்ச்சூர். இந்த ரெண்டு இடங்களும் இது வந்து வெள்ளை துணியில் நீங்கள் பண்ணுறது எதுக்காக அப்படின்னா சுக்கிரனுக்கு உண்டானது. சுக்கிரனுக்கு அதிபதி யாருன்னு கேட்டால் அம்பாள் தான். அந்த அம்பாள் யாருன்னு கேட்டால் ஒன்றா திருவானைக்காவில், திருவானைக்கோயில், இல்லாட்டி திருமெய்ச்சூர் லலிதா பரமேஸ்வரி, லலிதா திரிபுர சுந்தரி. இந்த இரண்டு இடங்கள்ல ஏதாவது ஒரு இடத்துல போயிட்டு அங்கே போயிட்டு நீங்கள் திருவானைக்கோயில் போனீங்கன்னா அந்த அம்பாளுடைய காதில் தாடங்க தரிசனம்னு இருக்குது. அந்த தாடங்க தரிசனத்தை பண்ணிட்டு இந்த மூட்டையை உண்டியலில் போட்டு வாங்கும். திருமெய்ச்சூர் போனீங்கன்னா நீங்கள் அங்கே வந்து அம்பாளுடைய காலில் வந்து கொலுசு போடுவா. நீங்கள் கேட்கலாம், இந்த கொலுசுக்கு வந்து ஏதோ ஒரு கைங்கரியம் பண்ணணும் அப்படின்ட்டு கேட்டேன்னா அவள் என்ன பண்ணுவா, அந்த கொலுசை கொண்டு போய் அம்பாளுடைய பாதத்தில், அதாவது பாதத்தில் போடும்போது உள்ளுக்குள்ளே அந்த கல்லுக்குள்ளே போயிட்டு வெளியில் வரும் அந்த கொலுசு. அந்த கொலுசு தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இந்த மூட்டையை கொண்டு போய் உண்டியலில் போட்டுட்டு வந்தேன்னா உங்கள் வாழ்க்கையில் பணப்புழக்கம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லைங்க, உங்கள் கடனை அடைப்பீங்க. கடன் அடைக்கிறது மட்டும் இல்லாமல் மேலும் மேலும் கடன் வாங்குவதை தடுப்பதற்கும் இந்த பரிகாரம் ஒரு பிரத்யக்ஷ உபாயமாக இருக்கும் என்பதை சொல்லி, இதை செய்து பலன் பெறுங்கள் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத Jothidar பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.